உலகெங்கும் பரிவாழும் எனதருமை சாம்பவர் குல வேளாளர் பெருங்குடி ரத்த சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடியவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜூன் பதினெட்டு ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி நேர்மையாக வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்த நம்முடைய சமுதாயத்தில் பிறந்த மாமனிதர் கக்கன் ஐயா அவங்களுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த தினம் இன்றைக்கி அனுசரிக்கப்படுகிறது. கக்கன் ஐயா பற்றி நம்ம சொல்லி தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியணும்னு இல்லை, அவரை மாதிரி ஒரு நேர்மையான மனுஷன் இந்த உலகத்திலே கிடையாது. இப்படிப்பட்ட மகான் நம்மளுடைய சமுதாயத்தில் பிறந்தது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேரள புலையர் சமுதாயத்துடைய மிகப்பெரிய அடையாளம் விளங்கக்கூடிய மகாத்மா அய்யன்காளி அவங்களுடைய எண்பத்தி நான்காவது நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மகாத்மா அய்யன்காளி எப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் எப்படி ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி கேரளாவில் வாழக்கூடிய நம்மளுடைய புலையர் சமுதாய மக்களுக்கு மகாத்மா அய்யன்காளி ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட மகானுடைய நினைவு தினம் இன்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது. நேர்மையாக வாழ்ந்த கக்கனையாவுக்கும் போராட்ட குணம் நிறைந்த மகாத்மா அய்யன்காளி ஐயாவுக்கும் நம்முடைய சாம்பவர் சமுதாயம் சார்பாக புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.